வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 29/3/2024 பங்குனி மாதத்தின் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை மாலை 6:21 பிறகு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்துல ஒரு சிறிய தட்டுல இந்த பொருளை வைங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். சுக்கிரஹோரை நேரத்துல செய்தும் வாசல்ல வைக்கலாம், இல்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வைக்கிறதா இருந்தாலும் தாராளமா வைக்கலாம். பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி. வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா? வாழ்க்கையில் தொடர் தோல்வியா? 21 நாட்களில் உங்கள் பிரச்சனை தீர இந்த பயிற்சி எடுங்க. இந்த பயிற்சிக்கு கட்டணமாக பார்த்தீங்கன்னா ரூபாய் 300 மட்டும்தான் வசூலிக்கப்படுது. பிரத்யேகமா ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக பயிற்சி எடுக்கப்படும். இந்த பயிற்சியில் இணைந்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாளைய தினம் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருள் பிரியாணி இலை. பிரியாணி இலை பத்தி கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு பொருளாக இந்த பிரியாணி இலை கருதப்படுது. இந்த பிரியாணி இலையில மஞ்சள் தூள்ல கொஞ்சம் தண்ணீர் கலந்து நான் எப்படி பூசியிருக்கேன் அதை மாதிரி நல்லா பூசிட்டு நடுவுல நடுவுல பாருங்க ஒரு கோடு ஸ்ட்ரைட்டா வரும், போட்ட மாதிரி இருக்கும். பிரியாணி இலையில நம்மளே கோடு போட்ட மாதிரி ஒரு கோடு இருக்கும். அந்த கோட்டின் நடுவுல முதல்ல குங்குமம் வச்சுக்கோங்க. பணத்தை ஈர்த்து கொடுக்கும் குபேரனுக்குரிய நம்பர் 5. 5 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை முதல்ல சுத்தமான தண்ணீர்ல கழுவிக்கோங்க. அது மாதிரி பிரியாணி இலை எடுக்கும் போது நல்ல பிரியாணி இலையா இருக்கணும். முனி உடஞ்சோ காம்பு உடஞ்சோ இருக்கக்கூடாது. நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மொட்டு மொட்டா இருக்கும், அதை மாதிரி இருக்கக்கூடாது. 5 ரூபாய் நாணயத்தை இப்ப குங்குமம் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல வைக்கணும். எந்த பக்கத்தினாலும் நீங்க திருப்பி வச்சுக்கலாம், தவறு கிடையாது. கரெக்டா அந்த குங்குமத்துக்கு மேல வச்சு இப்ப இதை ஒரு தட்டுல வச்சு உங்க வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்துல வச்சிருங்க. இரவு வச்சாச்சு. மறுநாள் காலையிலையும் பஞ்சமி திதி இருக்கு. காலை எழுந்ததும் அதை எடுத்து அந்த 5 ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அந்த பிரியாணி இலைய உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி அந்த தீபத்துல காட்டினீங்க அப்படின்னா அது எரியும். அது எரிய எரிய அப்படியே அதை எரிச்சு அந்த கறியை வந்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. பழைய அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதுல கூட நீங்க அதை கட் பண்ணி போட்டு ஒரு கற்பூரம் போட்டு எரிச்சுக்கலாம், தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை பஞ்சமி திதி இரவு உங்க வீட்டு நிலைவாசல்ல வச்சு மறுநாள் காலையிலையும் பஞ்சமி திதி இருக்கும் போது செய்யறது பாத்தீங்கன்னா கூடுதல் பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அது மாதிரி பண வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீர்வதற்கான நல்ல ஒரு வழியையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு கேளுங்க. அதை பற்றிய விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவி அருளால நல்லதே நடக்கட்டும்.